ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் கணேஷ் காந்தி. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோர் பிஎம், டேட் வந்து லெவன்த் ஆகஸ்ட். பார்க்க போகிறது வந்து டுவெல்த் ஆகஸ்ட் மண்டே மார்க்கெட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது மட்டும்தான். ஓவரால் வீக் நம்ம பார்க்க போகிறது இல்லை. ஏன்னா இந்த வாரம் கொஞ்சம் மார்க்கெட்டை கொலாப்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு போவாங்க, சரிங்களா? இப்போ ஏன்னா நம்ம ஒரு மார்க்கெட் வந்து ஒரு அப் ட்ரெண்டில் ஒரு மேஜர் ரெசிஸ்டன்ஸை கிராஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, மேஜர் ரெசிஸ்டன்ஸ் இல்லை, ஒரு செகண்டரி ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஒன் டே சார்ட் போயிடுவோம், அப்போ நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியலாம். Where are you my guys? Yes. So இதுதான் மேஜரான ஒரு சப்போர்ட் லெவல். இந்த மேஜர் சப்போர்ட்டை பிரேக் பண்ணி கீழே வந்துட்டாங்க. ஸோ இப்போ Nifty யை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்பாட்ல இருந்து இந்த range twenty four seven eighty ரேஞ்சுக்குள்ளே தான் ஓடிட்டு இருக்கு. ஸோ இதை கிராஸ் பண்ணால் மட்டும் தான் நம்ம ஒரு மேஜர் சப்போர்ட்டை கிராஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டோம், இல்லை மேஜர் ரெசிஸ்டன்ஸை கிராஸ் பண்ணியிருக்கோம்னா அதுக்கப்புறம் நியூ ஹை அப்படிங்கிறது twenty five zero nine two மேலன்னு வரும். நம்ம ஒரு முக்கியமான ஒரு சப்போர்ட் லெவலை பிரேக் அவுட் பண்ணிட்டோங்கிறதுனால மார்க்கெட் எப்போ வேணும்னாலும் கீழே விழலாம். இது வரையும் தொட்டுட்டு எங்கே டுவெண்ட்டி ஃபோர் எயிட் ஹண்ட்ரட் வரையும் தொட்டுட்டு மார்க்கெட் கீழே வரலாம். ஸோ நேற்று மார்க்கெட் க்ளோஸ் பண்ண வரையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐ மீன் ஃப்ரைடே மார்க்கெட் எப்படி க்ளோஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கேப் அப் கொடுத்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஃபைன். ஸோ ஒரு கேப் அப் கொடுத்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. யூஎஸ்ஏ மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் க்ரீனில் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் Nifty யை நாளைக்கு இந்த இடத்துல இருந்து, அதாவது டுவெண்ட்டி ஃபோர் டூ டூ ஹண்ட்ரட்ல இருந்து டுவெண்ட்டி ஃபோர் செவன் ஃபிஃப்டிக்குள்ள மார்க்கெட்டை ரன் பண்ண முயற்சி பண்ணுவாங்க. இந்த வாரம் நமக்கு ரெண்டு சாய்ஸ் இருக்கு. ஏன்னா போன வாரம் நான் சொன்ன மாதிரி அதிகமாக Profit கொடுப்பாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா? அந்த மாதிரி கொடுத்ததுனால இந்த வாரம் அப்படி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இந்த வாரம் வந்து அவங்க ரெண்டு சாய்ஸ் மெயின்டைன் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஒன்று வந்து சேஃப் ட்ரேடரை Profit பண்ணுறது, செகண்ட் ஒன் ட்ரேட் பண்ணாமல் இருக்கிறது, ட்ரேட் பண்ணி எந்த யூஸும் இல்லாமல் போகிறது. ஓகேவா? ஸோ மார்க்கெட் கீழே விழுந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த பிரேக் அவுட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, two four two ஃபிஃப்டியே two hundred break out ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம மறுபடியும் ட்ரேட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக கிடைக்கும், மூவ்மெண்ட்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ நம்ம ஈஸியாக ட்ரேட் பண்ணலாம். எப்போ வேணும்னாலும் விழுங்கிறது தான் வாய்ப்பு. ஆனால் யூஎஸ்ஏக்கு எலெக்ஷன் இருக்கு நவம்பர் மாதங்கிறதுனால அவங்க ஒரு அப் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணுவாங்க. அதை காரணமாக பயன்படுத்தி Nifty தன்னை சாதகமாக பயன்படுத்திக்கலாம், Nifty மேலே நிற்க முயற்சி பண்ணலாம். ஆனால் ஜப்பானில் இருக்கிற இயற்கை சீற்றங்கள், இந்தியாவில் இருக்கிற இயற்கை சீற்றங்கள், இந்தோனேஷியா, பங்களாதேஷோட இஷ்யூஸ், இதெல்லாம் கொஞ்சம் நமக்கு நெகட்டிவ் நியூஸாக இருக்குங்கிறதுனால டவுன் சைடை அதிக கவனம் செலுத்த வேண்டியது வரும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம கால் ஆப்ஷன்ஸ் கவனம் செலுத்தணும் அப்படின்னா கீழேருந்து மேலே போக சொல்ல கால் ஆப்ஷனை கவனம் செலுத்துறது நல்லது. இந்த இடத்துல இருக்கோம்னா ட்ரேட் பண்ணாதீங்க. மேலே இங்கே ஹிட் ஆன பிறகு இந்த seven fifty seven sixty hit ஆன பிறகு கா புட் ஆப்ஷன் எடுக்கிறது பெஸ்ட்டு. ஃபுல்லாக கீழே இறங்கும், அப்போ நல்லா ஹை ப்ராஃபிட்ஸ் பார்க்கலாம். மண்டேங்கிறதுனால நமக்கு மிட் கேப் Nifty யோட எக்ஸ்பைரி இருக்கும், அதே மாதிரி பேங்க் எக்ஸோட எக்ஸ்பைரி இருக்கும். இப்போ நான் சொன்ன அதே ட்ரெண்டை அதுலேயும் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். ஓகே, Nifty இந்த ஸ்பாட் ஹிட் ஆக solo bank Nifty put ஆப்ஷனை ஜீரோ ஜீரோவில் எடுத்துக்கோங்க. இல்லைனா பேங்க் பேங்க் எக்ஸில் புட் ஆப்ஷன் ஜீரோ ஜீரோ எடுத்துக்கோங்க. இல்லை மிட் கேப் Nifty யில் ஜீரோ ஜீரோ எடுத்துக்கோங்க. அப்போது நீங்கள் ப்ராஃபிட்ஸ் பார்க்க முடியும். வேறு ஏதாவது சேஞ்சஸ் மார்க்கெட்டில் வருது அப்படின்னா அதை நம்ம லைவ்ல நாளைக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் நம்ம Nifty யை பேஸாக வச்சு தான் பண்ண முடியும். அதே சமயம் Bank Nifty ரொம்ப பலவீனமாக இருக்குது, அது எப்போ வேணும்னாலும் அதிகமாக விழலாம். Nifty தத்தளிச்சுது, அதாவது Nifty மேலே போகாமையோ இல்லை கீழே இறங்காமையோ நின்றுச்சுன்னா கூட Bank Nifty கீழே விழுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகே, ஸோ அதனால் கொஞ்சம் அதை கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் ரேஷியோ மூவ்மெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கனாலே ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். Nifty அதிகமாக ஏறி இருக்கும், Bank Nifty கம்மியாக ஏறி இருக்கும். Nifty க்ரீன்லேயும் Bank Nifty ரெட்லேயும் பார்த்துருக்கலாம். போன வாரம்லாம் நம்ம நிறைய வித்தியாசங்கள் பார்த்தோம் இல்லைங்களா? அந்த வித்தியாசங்கள் இந்த வாரமும் நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனால் மூவ்மெண்ட்ஸ் எந்த அளவுக்கு இருக்குங்கிறது நம்மளால மண்டே ஒரு லெவன் ஓ கிளாக் மேலே தான் நம்மளால டிசிஷன் எடுக்க முடியும். அதனால அதை மட்டும் கேர்ஃபுல்லாக கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்க. As well as swing traders அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் டிசிடபிள்யூ ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஸோ இதோட ஸ்டாப் லாஸ் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஒன் ரேஞ்ச் வருது. Where are you? One week இல்லை ஒன் மந்த் சார்ட் எடுத்துப்போம். ஓகே, ஸோ இதை பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட நமக்கு இந்த ரேஞ்சஸ் போகும். ஓகே, ஸோ ஃபார்ட்டி எயிட் அப்படிங்கிறது ஸ்டாப் லாஸாக வச்சுக்கோங்க. இப்போ எயிட்டி ரன் ஆகிட்டு இருக்கு. ஓப்பன் சார்ட்டு தான். ஆல்மோஸ்ட் ஒரு நைன்டி ஃபைவ்லேருந்து ஹண்ட்ரடுக்குள்ளே போவாங்க. அதுக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் Nifty அந்த சப்போர்ட்டை பண்ணுமா அப்படிங்கிறது தான் கேள்விக்குறி. அதனால தான் நான் இந்த ஸ்டாப் லாஸ் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்த வேண்டியதாக இருக்குது. அப்படி இல்லைன்னா இதுக்கு ஸ்டாப் லாஸே தேவையில்லை, ஆவரேஜ் பண்ணிக்கிட்டு போகலாம். அந்த அளவுக்கு கம்பெனிக்கு Profit அப்படிங்கிறது பேஸ். ஃபண்டமெண்டலாக கம்பெனி ஸ்ட்ராங்காக இருக்காங்க, டெக்னிக்கலாக இப்போதைக்கு ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஆனால் நான் சொன்ன மாதிரி Nifty பலவீனம் அடைஞ்சுது அப்படின்னா எந்த ஸ்டாக்கையும் ஏற விடாது இல்லைங்களா? ஸோ அதனால நான் இந்த பேனிக்கோட ஒரு சுச்சுவேஷனை சொல்லிக்கிறேன். இந்த டிசிடபிள்யூவில் ஸ்டாப் லாஸை வச்சு ட்ரேட் பண்ணுறது நல்லது அப்படிங்கிறது. Okay, as well as crude oil, natural gas எல்லாமே ஏறும். ஸோ முடிஞ்ச வரையும் கால் ஆப்ஷன்ஸ் வாங்கி வச்சுக்கிட்டு வெயிட் பண்ணுறது நல்லது. ஓகே, வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். மற்ற இதெல்லாம் நான் டெலகிராமில் ஃபாலோ பண்ணலாம். Thank you, take care, bye.